வணக்கம். 2024 டிசம்பர் 29 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர 1.5 நிமிட வானிலை சுருக்கம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். ஏற்கனவே தமிழ்நாடு வளிமண்டலம் வழியாக அரபிக்கடல் நகர்ந்த நிகழ்வு தற்பொழுது கேரள கடலோரம் மற்றும் லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியில் வளிமண்டல சுழற்சியாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே தூறலை கொடுத்துக் கொண்டிருக்கிறது. தற்பொழுது அடுத்த நிகழ்வு மழைப்பொழிவை தொடக்குவதற்கு நெருங்கி கொண்டிருக்கிறது. சுமத்ரா தீவிலிருந்து இலங்கை பகுதியை நோக்கி. இன்று டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள கடலோர மாவட்டங்களுக்கு இன்றைக்கு மதியத்திற்கு பிறகு மாலையிலே மழைப்பொழிவை தொடக்குவதற்கு சாதகம் அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. 29ஆம் தேதி இன்றே வடகடல் ஓரத்தின் ஒரு சில இடங்களிலும் டெல்டா மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென்கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். நாளை 30, மறுதினம் 31ஆம் தேதி 2 நாளும் தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கன மிக மழைப்பொழிவை கொடுக்கும். வடகடலோரமும் சற்று கனமழை பொழிவை கொடுக்கலாம். ஜனவரி 1ஆம் தேதி கண்டிப்பாக புத்தாண்டு தொடக்கம் என்பது, புத்தாண்டு பிறப்பு என்பது மழையுடன் பிறக்கும். டெல்டா மாவட்டங்களிலையும் தென் மாவட்டங்களிலையும் கண்டிப்பாக வேதாரண்யம் கோடியக்கரை பகுதி மற்றும் வேதாரண்யம் ஒன்றிய பகுதிகளிலையும் ஒட்டுமொத்த தென் மாவட்ட கடலோர பகுதிகளும் ஜனவரி 1 புத்தாண்டு தினத்தில் மழை உண்டு. ஜனவரி 2ஆம் தேதியும் தென் மாவட்டங்களுக்கு மழை தொடரும். இந்த நிகழ்வு வரக்கூடிய 2ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மழை விடைபெற்ற பிறகு மழை தூறல் சார்ந்த அவ்வப்பொழுது குழப்பமான வானிலை கொடுத்துக் கொண்டேதான் இருக்கும். ஆனால் 8ஆம் தேதி அடுத்த நிகழ்வு மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். 8லிருந்து 11 வரையும், அதற்கு அடுத்த நிகழ்வு ஜனவரி 17லிருந்து 20 வரையும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் காத்திருக்கிறது. மேற்கத்திய இடையூறால் வட இந்தியாவிலே குளிர்கால மழைப்பொழிவு மேற்கத்திய இடையூறு வலுத்து கொடுக்க இருக்கிறது. தமிழ்நாட்டிலும் குளிர்கால மழைப்பொழிவு இருக்கிறது. விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.